பாரதி சொல்றான் மகாதவி பாரதி சொல்றான் அறிவுதான் ராஜா ஒருத்தனுக்கு அத அடக்கி ஆள வேண்டும் பாரதி சொல்றான் சார் மனசு அறிவுக்கு அடங்காது வள்ளலார் சொல்றாரு மனமான ஒரு சிறுவன் மதியான குருவையும் மதித்துதான் எப்படி வாதியார பையன் மதிக்காம இருக்கிறானோ அது மாதிரி மனசு சிந்திக்கணும் சார் நம்ம மனசு எப்பவுமே சிந்திக்கும் ஆனால் சிந்தனை செய்மானமேனா நல்லது சிந்திக்கிதான் இல்லை நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன் மோட்ரு பைக் போகும்போது பேசிக்கினே போகிறான் ஃபோன் இல்லை தானாக பேசுகிறான் எல்லாம் நீ தான் முடிவெடுப்பியா அதாவது அதாவது ஒய்ஃபுகிட்ட சண்டை போடலான்னு நினச்சி சண்டை போட்டால் தோற்றுருவோன்னு முடிவு பண்ணி பைக்லேயே சண்டை போட்டுன்னு போகிறான் சார் தானா இன்றைக்கும் உப்புமாவா என்ன யோசிக்கிறதுக்கு வேறு வேலையே இல்லையா இப்போ எல்லாருமே நம்ம கூட ட்ராவல் பண்ணுவோன்னு இப்போ நாங்கள் பேசுகிறோம் சார் நீங்கள் எல்லாருமே கவனிக்கிறீங்கன்னு அர்த்தமா அப்படிலாம் இல்லை இருக்கீங்க நிறைய பேர் டைம் பார்ப்பீங்க சட்னி அரைச்சிருப்பான் இப்போ கிளம்புனா சரியாக இருக்கும் இல்லை சப்பாத்தி ரெடியாக இருக்கும் இருக்கீங்க அவ்வளோதான் எனக்கு அதெல்லாம் தெரியும் ஒரு ஒரு பெரிய புக்கோட சில்வர் ஜூப்ளி காமராஜ் பவனில் பேசினேன் ஒன் ஹவர் பேசினேன் நான் சென்னைக்குள்ளே இருந்தால் டூ வீலரில் போவேன் காமராஜ் பவனில் பேசிவிட்டு டூ வீலர் எடுக்க வந்தேன் அந்த காமராஜ் பவனில் என்ன பண்ணிட்டாங்க அந்த புத்தக ஆளுங்க பெரிய கிஃப்ட்டு ஒன்று கொடுத்துட்டாங்க இது அஞ்சு லிட்டர் குக்கர் அது எந்த இது ஆக்டிவ் நான் முன்னால் வச்சேன் வச்சு ஒருத்தர் சார் சார் சார்ன்னு ஓடி வர்றார் இந்த சில பேர் நம்ம போட போது கிட்ட வந்து நல்லா பேசுனீங்க சார் இதை சொல்லுவாங்க அந்த மாதிரி தான் வராருன்னு நினச்சேன் கிட்ட வந்து ஏஜெண்டுக்கெலாம் கிஃப்ட்டு தராங்களா அப்படின்னாரு அதாவது அவர் என்ன அந்த பத்திரிக்கையுடைய ஏஜென்ட்னு நினச்சிக்கினாரு ஒன் ஹவர் பேசியிருக்கேன் உள்ள இல்லை அப்போ உங்களுக்கு எப்படி கொடுத்தாங்க அப்படின்னாரு இல்லை சார் நான் பேசினேன் கொடுத்தாங்க அப்படின்னு யார்கிட்ட பேசுனீங்க என்ன நான் இவ்வளோ நேரம் தானே தானா சார் உள்ளே வந்துருக்கான் சார் அவன் ஒரு ஹவர் நான் பேசும்போது உள்ளே வந்துருக்கான் அவன் நினைப்பு எல்லாம் கிஃப்ட்டு எங்கே கொடுக்குறாங்க நான் பேசினா பேசணும் நான் திருப்பி திருப்பி கேட்குறேன் யார்கிட்ட பேசுனேன்னு அதாவது நம்ம யார்கிட்டேன்னு சொன்னால் அவங்க போய் நான் சண்டை போட்டு வாங்கிறதுக்காக கேட்குறான் யார்கிட்ட பேசணும் நிறைய பேருக்கு எதை பேசணும் எங்கே பேசணும்னு தெரியாது சார் ஏன்னா எல்லாம் பேசும்போது சொல்லுவோம் இடம் பொருள் ஏவல் அதெல்லாம் சொல்லுவோம் தெரியாது எங்கே எதை பேசணும் ஏன் கெட்டி மேலே அடிக்கிறோம் தெரியுமா கல்யாணத்தில் வேற எந்த சத்தமும் கேட்கக்கூடாது வெறும் மங்கள சத்தம் தான் கேட்கணும் ஏன்னா நம்ம எங்கே எது பேசுகிறோம்னு தெரியாது நசமாக போவோன்னு ஓரமாக உயர்ந்து ஒருத்தன் நிறைய பேருக்கு பெரியவங்களுக்கும் தெரியல அதுலேயும் சரி இந்த உறவுக்காரங்களாம் இருக்காங்கல்ல அதுலேயும் சிக்ஸ்டி ப்ளஸ்ஸுலாம் அந்த சிக்ஸ்டி ப்ளஸ்ஸே அவங்களுக்கு ஒரு பெரிய சுதந்திரம் அறிவுரை யாருக்கு ஒன்றாலும் வழங்கலான்னு உறவுக்காரனா இன்னும் மாட்ட மாட்டோம் கல்யாணத்தில் நட்ட நடுவில் உருவான் சார் போற ஓரவனா பிடிச்சி பேச்சு கொடுத்துனுப்பான் ஒரு பொண்ணு அழகுதா ஒரு பதினெட்டு வயது பொண்ணு ஃபஸ்ட் கிளாஸாக மகிழ்ச்சியாக ட்ரெஸ் பண்ணின்னு குறுக்க முறுக்க போகுது இங்கே வா சரஸ்வதி பொண்ணு தானே நீ ஆமாம் தாச்சு உனக்கு சவாதோஷம்னு சொன்னாங்களே உங்கள் அம்மா சரி பண்ணிட்டீங்க அத்தோடு முடிஞ்சிடுச்சு சத்தமாக அந்த பொண்ணு அத்தோடு முடிஞ்சிடுச்சு அது அப்படியே ஓடி போய் பிரச்சனை தான் அது எல்லாேருக்கும் கல்யாணத்தில் தான் கேட்பான் இதை பையன் வச்சுங்க டீங்களா சமசம் பையன் தானே நீ ஆமாம் தாத்தா இருபதாயிரம் முஞ்சி வச்சாவ படித்து முடிச்சவன பார்த்தா ஒரு கேள்வி கேட்பானுங்க கட்சிச்சா வேலைக்கு போறோன்னா பார்த்தா ஒரு கேள்வி கேட்பான் வா ப்ரொமோஷன் எப்போ ப்ரோமோ இல்லை வச்சுக்கோங்க கல்யாணம் ஆயிடுச்சு ஆயிடுச்சு சார் கல்யாணம் ஆனவனு தெளிவாக கேட்பானுங்க சார் பொழுந்தா இல்லைன்னு அதாவது மனசாட்சியா இல்லாம பேசறதாங்களாம் ஒரு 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 மனிதன் குழந்தை கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் கழிச்சு குழந்தை இல்லைன்னா அவன் மனசு எவ்வளோ வேதனை இருப்பான்னு புரிஞ்சிக்காதவன் மனுஷனே இல்லை அவங்ககிட்ட இவன் கேட்பான் சார் ஏன் அப்படின்னா ஏன் ஏன்னு கேட்பான் ஏன்னா எதாவது சொன்னானா இவன் டாக்டருக்கு பேரா சொல்லுவான் அந்த டாக்டரை பார் இந்த டாக்டரை பார் இல்லைனா அந்த கோயிலுக்கு போ இந்த கோயிலுக்கு போ அதுக்காக அலைகிறான் குழந்த பிறந்தது வச்சிங்க குழந்த என்ன குழந்தை ஆம்பள ஆம்லையா என்ன குழந்தை பொம்பளை பொம்பளையா வேற என்னடா போறோம் எதுவும் எங்க எது பேசுதுன்னு தெரியாது பேசுவதற்கு முன்னால் ஒரே ஒரு வினாடி சிந்தியுங்கள் உங்கள் பேச்சு நலமாக இருக்கும் உங்கள் பேச்சை கேட்பவர்கள் நலவாக இருப்பார்கள் இல்லைனா உங்கள் பேரில் கோவப்படுவாங்க ஒரு ஒரு கிரகப்பிரவேசம் போனால் என்ன பேசணும் சார் அவங்க வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ அலைகிறான்னு கட்டுறவனுக்கு தான் தெரியும் கிரகப்பிரவேசம் போனோமா கண்டிப்பாக ஒரு ஸ்வீட்டு பொங்கல் வடை இட்லி காபி குடி முடிஞ்சால் கவர் கொடு இல்லை உடு வாழ்கை வளமுடன் வந்துரு அவ்வளோதான் பண்ணணும் அது தயவுசெய்து இனிமேல் நீங்களாம் அதான் பண்ணணும் ஏன்னா சும்மா போய் கேள்வி கேட்கக்கூடாது அவன் கடனை வாங்கின்னு வந்து இஎம்ஐ கட்டணும்னு வந்து உட்காந்துக்கிறான் வந்துப்பா சார் எவ்வளோ ஆச்சு என்ன நீ கொடுக்க போறியா என்ன எதுக்காது கேள்வி எவ்வளோ ஆச்சு அவன் வந்து இவங்கிட்ட சொல்லாமா வானாமா யோசிப்பான் கூட வேலை செய்கிற ஆஃபீஸ் பக்கத்து சீட்டுக்காரன் எவ்வளோ ஆச்சுன்னு கேட்டால் இவன் யோசிப்பான் சார் எவ்வளோன்னு சொல்கிறது ஏன்னா அவனுக்கு தெரியும் நம்ம சம்பளம் இவன் மட்டும் இப்படி இவ்வளோ வாங்கிட்டான் அதெல்லாம் யோசிப்பான் ஏன்னா நம்மளை பற்றி மொட்டை கட்டாசி போகிறவனே பக்கத்து தான் அந்த பயம் இருக்கும் என்ன பண்ணுறதுங்க எவ்வளோ ஆச்சு கம்பி முறுக்கு கம்பி தானே டை நீ என்ன பண்ண போகிற சார் நான் ஒரு ஃப்ளாட் வாங்கினேன் சார் ஃபஸ்ட் ஃப்ளோரில் என் ஒய்ஃபு சொன்னாங்க அப்போவே கிரகப்பிரவேசம்லாம் ஒன்று வேணால் கணபதி பூஜை பண்ணிட்டு போயிடலாம் நம்ம கேட்குறோமா கிரகப்பிரவேசம்னு ஃபஸ்ட்டு கெஸ்ட்டு வந்தது எங்கள் மாமா தாய் மாமா வந்தார் அதான் அந்த உறவு எதை பேசா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது வந்தார் எவ்வளோ ஆச்சு பண்ணார் மாமா வேறு வழி இல்லை சொன்னேன் ஆ அப்புறம் அது ஒரு டபுள் பெட்ரூமுங்க இவர் இப்போ பசங்க வளர்ந்ததுன்னா இந்த சௌரி இடிச்சு பெருசாக கிளாமா அப்படின்னாரு ஏன் அந்த சௌரி அந்த ஃப்ளாட்டுக்காரர் இருந்து அப்போ இது அந்த ஃப்ளாட்டுக்கார் அப்போது அது செகண்ட் ஃப்ளோருக்காரனுக்கு அதான் கிரவுண்டு அப்படின்னு இது கிரவுண்ட் ஃப்ளோருக்காரனுக்கு அதான் சீலிங் அப்படின்னு சார் அவர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டார் சார் ஏண்டா அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்டு இந்த சவுறு உண்டு இல்லைன்ற அந்த சவுறு உண்டு இல்லைன்ற அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு உந்து இன்னாது தாண்டா வாங்கினேன்னார் சார் ஒரு நிமிஷம் லாலே பயந்துட்டேன் சார் ஒருவேளை ஏமாத்துட்டேன் போல் ஒரே செகண்ட் அவ்வளோ விட்டாதாக்கிட்டார் இத்தனைக்கும் அவர் படிக்காதவர் ஸ்கூல் போகாதவர் ஒரு கேள்வி கேட்டார் பாருங்க ஆமாம் இந்த ஃப்ளாட்டு வாங்கினீங்க லேண்டில் எவ்வளோ வரோன்னு தெரியல ஏன்னா திடீர்னு பூகம்மம் எட்டு புள்ளி அஞ்சு ரிக்டர் வந்தால் என்ன பண்ணுவேன்னு இருக்கு எனக்கு என்ன ஆச்சரியன்னா அப்புறம் அவசர குணமாக பேசுகிறது கூட ஆச்சரியம் இல்லை அதாவது என்னை காலி பண்ணுறதுக்குன்னே படித்தவங்கிட்ட கேட்டு வந்துருக்காரு ஏ சார் இந்த ரிக்டர்னு பேசுகிறதெல்லாம் படித்தவனுக்கு பேசுறது ரொம்ப பொது அறிவு இருக்கிறவன் பேசுகிறது இல்லைன்னா மழையை வந்து சென்டிமீட்டராக கணக்கு போடுவோம் இல்லை பூக பூகம்பத்தை ரிக்டராக கணக்கு போடுவோம் இவர் யார்கிட்டயும் கேட்டு வந்திருக்காரு என்னை காலி பண்ணுறதுக்குன்னு அப்படியே ஒன்றும் இல்லை அப்படியே வந்தார் சார் என்னோடய ஃப்ளாட்டு கட்டின இன்ஜினியர் கும்புண்ணன் சார் சாதாரணமாக லிஃப்டை விட்டு இலங்கினா ஒரே சமமாக தான் தர இருக்கும் ஆனால் எங்கள் என்ஜினியரு ஒரு நல்லது சும்மா கலையாக பண்ணணும்னு ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்கும் ஒரு வாசுபடி மாதிரி வச்சார் குட்டி வாசுபடி ஒன் டூ இங்கே வந்து நின்ட்டார் டே இந்த ஃப்ளாட்டு வாசத்தில் கட்டினதா அப்படின்னாரு ஆமாண்ண இல்லையே இவர் ஏமான் இல்லை இல்லை சீன வாஸ்துப்படி இது தப்புன்னாரு நான் சொன்னேன் நான் என்ன கட்டி கட்டிருக்கிறேன் அது கூட சொன்னார் அதுக்கு இல்லைடா எப்போமே படிக்கட்டுன்றது லாபம் நஷ்டம் லாபம் அப்படி தான் இருக்கணும் வாஸ்துப்படி உங்கள் வீடு வந்து லாபம் நஷ்டம்னு இருக்குது அதனால எல்லா கிரக பிரவேசத்தன்னைக்கு பேசுகிறான் என் ஒய்ஃபு பயந்து சொல்கிறா எங்கள் படிக்கட்டு இன்றைக்கே இட் இல்லாமான்னு எது கிரகப்பிரவேசம் பிரவேசத்தன்னைக்கே இன்றைக்கே இச்சு இல்லாமான் நான் நான் சொன்னேன் இடிக்காதே என்ன நம்ப மாட்டேங்க சார் அதாவது சொல்லிட்டு போயிட்டார் அது பொய்யோ கையோ ஆனால் லிஃப்ட்டை விட்டு என் ஃப்ளோரில் இறங்கணுன்னு எங்கள் மாமா தான் ஞாபகம் வருவார் லாபம் நஷ்டம் லாபம் நஷ்டம் இடிக்கவும் இல்லை மனசு வர மாட்டேது இடிக்கிறதுக்கு இப்போ ஒன்றும் இல்லைங்க நான் போய் படிக்கட்டுக்கிட்டு நிற்பேன் மாமா ஞாபகத்துக்கு வருவார் எதுக்கு பிரச்சனை ஒரே தவ் கங்காறு மாதிரி எக்ஸசைஸுக்கு தான் ஆச்சு இல்லையா சரியாக போச்சு அதாவது எது பேசக்கூடாது ஒரு ஹாஸ்பிட்டலில் போனால் பேஷண்டிட்ட என்ன பேசுகிறோம் தெரியாது அவன் பாவமாக ஒரு ஏழு நாள் இருந்திருப்பான் இவன் கடைசி டிஸ்சார்ஜ் அன்னைக்கு இவன் இந்த காஞ்சிபுரம் சாத்துக்குடி எதுவும் போவான் இந்த ஆஸ்பத்திரியா சேர்ந்த இங்கே கிட்னி திருடுவானுங்களே அப்படின்ட்டான் அவன் வயிறெல்லாம் தொட்டு பார்க்குறான் அதாவது என்ன பேசுகிறோம் என்ன பேசுறோம் ஒன்றும் கிடையாது சரி என்ன பேசுனாலும் அவங்க குடும்பத்தில் பேசுனா கூட சிந்திச்சு பேசணும் ஒய்ஃபுகிட்டே பேசுனா கூட லொடரோடன்னு ஓடக்கூடாது ஹஸ்பண்ட்கிட்ட பேசினாலும் லோட லோடுன்னு ஓழக்கூடாது இது பேசுனா இவர் இப்படி புரிஞ்சுப்பாருன்னு நம்மளுக்கு தெரியணும் ஒய்ஃப் வந்து இப்படி பேசுனா அவங்க அப்படி தான் புரிஞ்சுப்பாங்கன்னு நமக்கு தெரியணும் என்ன ஒன்று கல்யாணம் முதல் வருஷம் ட்ரைனிங் பீரியட் மாதிரி அப்புறம் தெரிஞ்சுப்போம் இப்போ நம்ம ஒய்ஃப் நின்னாலே நம்மளுக்கு தெரியல எதுக்கு நிற்கிறாங்க அதில் ஒரு ஆராய்ச்சி தான் சரியா ஒன்றும் இல்லைங்க இந்த கொரோனா காலம் வந்தது சார் கூட சொன்னார் வீட்டில் மாட்டி செத்து சுனாமானம் இல்லை இன்னும் இருந்தாலும் ஆஃபீஸுக்கு போகிற மாதிரி வராது சார் பத்து மணி நேரம் நிம்மதி உங்கள் உங்கள் அம்மா சரியில்லை உங்கள் ஒய்ஃப் சரியில்லை இந்த ரெண்டு பிரச்சனையும் இல்லை பத்தவர் ஆஃபீஸுக்கு போனோமா டெலிஃபோன் ஆப்டரேட்டை பார்த்தோமா டைப்பிஸ்ட்டை பார்த்தோமா நிம்மதியாக வேலை செஞ்சோமா வந்து முஞ்சிடுச்சு இந்த வீட்டுக்குள்ளே அந்த கொரோனா காலத்தில் ஐயோ அப்பா எவ்வளோ கஷ்டம் சார் என்ன கேள்வி வரோன்னே தெரியாதுங்க திடீர்னு இருந்தாலும் என் ஒய்ஃபு கேட்குறா உங்கள் ஆஃபீஸில் சுமாராக எவ்வளோ லேடிஸு அப்படின்னா என்னன்னு சொல்லுவீங்க அறுபத்தேழு ஒன்று சொன்னோம்னா முஞ்சி போச்சுன்னு அர்த்தம் அறுபத்தேழு பேர் இருக்கிறான்னு சொன்னவுன்னே டான்னு சொல்கிற அப்படின் வாங்க யோசிக்கணும் நான் சொன்னேன் என் ஆஃபீஸில் எல்லாமே சுமாராக தான் இருப்பாங்க அப்படின்னு இல்லை இல்லை எத்தனை லேடிஸ் ஆக்சுவலாக அவளுக்கு தெரியாது அவ்வளோ பேர் ஜாதகம்னு நம்மளுக்கு தெரியும்னு தெரிலம்மா ஒரு ஏழு எட்டு பேர் இருக்கும் என் செக்ஷனில் ஏழு பேர் அவ்வளோதான் ரொம்ப கஷ்டம் அழகாக சார் யோசிக்கணும் சார் ஒரு பாராட்டுறது இருந்தால் கூட யோசிக்கணும் இல்லாதது பொல்லாத பாராட்டினா மாட்டிக்குவோம் இல்லை இப்போ சீரியல் பார்க்குறாங்க லேடிஸு பார்க்காதீங்கன்னு சொன்னோம் கேட்க போகிறதில்லை விட்டேன் ஏன்னா நம்ம வீட்டிலே கேட்கல என்ன மாதிரி சீரியல் தான் எனக்கு என்னமோ அந்த சீரியல் ஓடிச்சுனாலும் பிபி வரும் எனக்கு நான் வீட்டுக்கு போகிறேன் ஒய்ஃப் சீரியல் பார்த்துன்னுக்குறாங்க நான் என்ன பண்ணேன் ஆஃபீஸ்லேருந்து வரமே பாராட்டுவோம் அப்படின் எல்லாருக்கும் ஒரு இடர் வரும்ல பாராட்டலாமே ஒய்ஃப்ன்ட்டு அப்படி சீரியலை பார்த்தா அதில் ஒரு சிக்ஸ்டி ப்ளஸில் ஒரு ஆள் சோப்பாக ஏதோ சீரியலில் நச்சுன்னுக்கிறாரு ஆக்சுவலாக அவரை பார்த்தா எங்கள் மாமனார் மாதிரி இருந்தது சரி ஒய்ஃபை பாராட்டுவோமேனு அவங்களுக்கு மகிழ்ச்சி வரலாம் அப்பாவை பற்றி பெருமையாக சொன்னேன் அதனால் டேய் அது உங்கள் அப்பா மாதிரியே இல்லை அப்படின்னா அவள் மகிழ்ச்சி அடைவான்னு நினைச்சு சார் உல்ட்டாவாயிடுச்சு உங்கள் அப்பா மாதிரி இல்லைண்ணா திருனியம் போய் பூச்சா மாதிரி இருந்தா அப்போ எங்கள் நான் பைத்தியமா அப்படின்னா அந்த சீரியல் அந்த கேரக்டர் பைத்தியமா சார் எனக்கு தெரியாது எங்கள் அப்பா பைத்தியமா ஆக்சுவலாக அவர் உண்மையில பைத்தியம் பைத்தியமாண்ணா மாட்டிடுச்சு அதை சிந்திக்காம பாராட்டுறேன்னு போய் ரெண்டு நாள் ஆச்சு சண்டை முடியறதுக்கு எல்லாமே அப்படிதான் உதவி செய்கிறோம் நிறைய பேர் உதவி செய்கிறேன்னு மாட்டிப்பான் பார்த்துக்கிறீங்களா எதுக்குன்னா சிந்தனை முக்கியம் ஒரு ஒரு வினாடி சிந்திச்சினாலே போதும் சார் உங்களுடைய செயல் பேச்சு எல்லாமே சரியாய் வாழ்க்கை பிரகாசமாகும் ஒருத்தர ஒருத்தர உதவி செய்யணுமா வள்ளுவன் சொல்லியிருக்காங்க சார் நன்றாற்றலும் தவறு உண்டு அவரவர் பண்பறிந்த ஆற்றாக்களை இல்லை நானா ஏதாவது சேவை செய்யணும்னு நினச்சி இந்த செங்கல்பட்டு மதுராந்தத்துக்கு நடுவில் ஒரு ஆதரவற்ற முதியோர் இல்லம் இருக்குது உண்மையிலேயே ஆதரவற்ற அவங்களுக்கு பசங்க கசங்க யாரும் கிடையாது ஒரு எப்படியும் ஒரு எண்பது பேர் இருப்பாங்க எல்லாம் சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ் தான் அந்த நம்மளால் முடிஞ்சது மாதம் மாதம் கேஷ் கொடுக்க முடியாது அதனால் நான் என்ன பண்ணுவேன் எப்பவுமே இந்த சனி ஞாயிறுலாம் நமக்கு கூட்டம் இருக்கும் கூட்டம் இல்லாத சனி ஞாயிறு இருந்ததுன்னா நானே என் சொந்த செலவில் கார் பெட்ரோல் போட்டுன்னு அங்கே போய் அந்த பெரியவங்களெல்லாம் உட்கார வச்சு ஒரு ஒன் ஹவர் பேசுவேன் சிரிப்பாங்க என்னால் முடிஞ்ச சேவை அவ்வளோதான் நீங்கள் நம்ப மாட்டீங்க கொரோனா காலத்தில் இ பாஸ் வாங்கிட்டு போய் பேசியிருக்கேன் என்னால் முடிஞ்ச சேவை அவ்வளோதான் நல்லா தான் போயிட்டு இருந்தது அங்கே ஒன்றும் கிடைக்காது அவங்களாம் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க வாங்கிட்டு வந்துருந்தோம் பேமெண்ட் கிடையாது ஒன்றும் இல்லை சேவை ஒரு நாலு மாதம் முன்னாடி போனேன் பேசுகிறேன் ஒரு பெரிய கூப்பிட்டார் போனேன் தலையில் கை வச்சார் நல்லாயிருக்கும் ஒன்றும் இல்லை அவர் நீ வர அன்றைக்கி ரொம்ப நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம் நீ போய்ட்டு போயிட்ட பிறகு நீ என்ன சொன்னியோ அதெல்லாம் நாங்கள் சொல்லி சிரிச்சுப்போம் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாரு ரொம்ப நன்றியங்க ஐயாண்ணே அத்தது சொன்னார் ஆனால் உங்கள்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் அப்படின்னாரு என்னங்க ஐயா இல்லை நீ உன் இஷ்டப்பட்டு வர இஷ்டப்பட்ட நாள் வர நீ பேசாமல் எங்களுடைய தங்கிடு சார் ஆதரவற்ற முதியோர் இல்லம் சார் நீ எங்களோட தங்கிடு அந்த காப்பாளர்கிட்ட போனேன் மாதம் மாதம் என்னால் முடிஞ்ச பணம் கொடுத்துறேன் இனிமேல் இந்த பக்கம் வரவாட்டேன் இவனுங்க கண்டிப்பாக எனக்கு அட்மிஷன் போட்டுருவாளுக்கும் போல நல்லது செஞ்சால் கூட பிரச்சனை வரேன் சார் நான் இன்னொரு இதில் ரொம்ப பெருசாக மாட்டியிருக்கேன் இந்த ஸ்கூட்டரில் மெட்ராஸில் எத்திராஜ் காலேஜ் தெரியும்ல அது மவுண்ட் ரோடிலேருந்து லெஃப்ட் எடுத்து எத்திராஜி எத்திராஜ் வழியாக போகிறேன் எக்மர் போகணும் அப்போ பார்த்தா ஒரு பொண்ணு காலேஜ் கேள் என் கண்ணு எதிர்க்க ஒருத்தன் பைக்கில் அந்த ஹேண்ட்பேக்கை பிடினு போகிறான் பைக்கில் போயிட்டான் நான் போகிறோம் அங்குள் வந்து என்னமான பேக்கை புடின்னு போயிட்டா அங்குள் ரொம்ப பாவமாக இருந்தது செகண்ட் இயர் தான் பைக்கில் என்னமா இருக்குதுன்னு நான் என்ன செய்த பணம் என்ன போல இருக்குதுன்னு ஆக்சுவலாக அந்த பொண்ணு காலேஜ் ஐடி கார்டு உள்ளே இருக்கு புக்ஸு உள்ளே இருக்குது பர்ஸ் பர்ஸ் உள்ளே இருக்கு லைப்ரரி கார்டு உள்ளே இருக்கு அந்த பொண்ணு அதுக்கெல்லாம் கவலைப்பில்லை என் மொபைல் போயிடுச்சு சார் அங்கிள் என் மொபைல் எடுத்து போயிட்டான் ஆச்சு நான் சொன்னேன் நான் கவலைப்படாது இப்போல்லாம் போலீஸில் ஜிபிஎஸ்சில் கண்டுபிடிச்சிருவாங்க நீ வா ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு நல்லது செய்கிறேன்னு ஸ்டேஷனுக்கு போனேன் என்கெட்ட நேரம் அந்த இன்ஸ்பெக்டருக்கு என்ன தெரியல இந்த பொண்ணு போச்சு சார் நான் என்ன இந்தமா காலேஜ் படிக்கிறாங்க ஒரு பையன் பைக்கில் பையன் தூயணு போயிட்டான் அப்படி நான் சொல்கிறேன் இன்ஸ்பெக்டர் என்னை பார்த்து சொல்லுமா அப்படின்னாரு அது அதான் நான் இது திருப்பி என்கிட்ட பார்த்து எங்கடா உங்கள் கூட வந்தவன் அப்படின்னாரு கூட வந்தவடா அந்த பொண்ணு சொல்லுது நோ சார் இது எல்லாம் கூட்டுக்களை வாணிங்க ரெண்டு பையப்பில் வருவான் ஒருத்தன் பையன் தூக்குவான் இன்னொருத்தன் கூடவே இருந்து அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு அவனுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பான் அப்புறம் போய் பிரித்து பானுங்கண்ணா சார் அவ்வளோ நேரம் பேக்கெட்டில் ஸ்டைலாக கை விட்டுங்க சார் அவர் இதை சொன்னவனை கை வேட்டிட்டார் அரைவராச்சு சார் வேலையை பார்த்து நான் எக்மோருக்கு போயிருக்கலாம் ஆனால் இன்ஸ்பெக்டர் இன்னொன்று கேட்டார் என்ன அதுக்கு என்னால் பதில் சொல்ல முடியல நீ இவ்வளோ பேசுறீ என்னமோ பெது சேவை செய்கிறேன்னே இதே ஒரு கேள்வி பையத்து தூயின்மை தான் வந்துட்டு போய் இன்ஸ்பெக்டர் எனக்கே சந்தேகம் வந்துச்சு அவள் உள்ளில போயிருப்போம் பாலு கட்சியில் அந்த பொண்ணு ரெக்கமெண்டேஷனில் வெளில வந்தேன் சிந்தனை செய்யணும் சார் எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் யார் அது அதை பேசும்போதே மைண்டில் ரெடி பண்ணி பேசுனீங்க வச்சுங்களேன் ஈஸியாக தப்பிச்சிடலாம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி இன்க்ளூடிங் ஹஸ்பண்ட் இந்த கேள்விக்கு இவர் இப்படி தான் பதில் சொல்லுவார் வீட்டுக்கார் தெரிஞ்சுக்கணும் கேள்வி கேட்கலாம் இல்லை இந்த கேள்வி வரும்போது இதை சொன்னால் சரியாயிடும் எனக்கு தெரியும் நம்ம அந்த மாதிரி பண்ணியிருக்கோம் சார் இந்த நம்ம மோடி அரசாங்கம் முன்னால் காங்கிரஸ் இருந்தது இல்லை அப்போ கடைசியாக கிருஷ்ணா தீரத்துன்னு ஒரு மந்திரி இருப்பார் இருந்தார் அவர் மகளிர் நலவாரியம் அவர் என்ன பண்ணாருங்க கடைசி ஆறு மாதத்தில் ஒரு நாள் சென்னைக்கு வரும்போது சொன்னார் நிருபர்களிட்ட நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஹவுஸ் ஒய்ஃப் ஹோம் மேக்கர் வேலைக்கு போகாமல் வீடை பார்த்துட்டு கொஞ்சம் அமைதியாக இருக்காங்கல்ல அவங்க அவங்களுக்கு ஹஸ்பண்டுங்கெல்லாம் சமணம் கொடுக்கணும் சட்டம் எடுத்து கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லிட்டார் சொல்லிட்டு அவர் டெல்லி போயிட்டார் பேப்பரில் போட்டான் நான் அடுத்த நாள் படித்தேன் படித்தேன் தூக்கி போட்டேன் என் ஓய்வம் படிச்சிருக்கான் ஓய்வம் படிச்சுட்டு நான் ஷூ போடுற நேரத்தில் எங்கள் பேப்பர் படித்தீங்க நான் படித்தேன் இந்த இந்த மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்கல்ல ம் அவங்களுக்கெல்லாம் ஹஸ்பண்ட் சம்பளம் தரணுமாமே பிரச்சனை ஆரம்பம் யோசித்தான் ம் நீ சொல்லுமா சரி என்ன நான் சொன்னேன் அதெல்லாம் சொல்லுவாங்க சட்டம்லாம் வராது அவன் வந்ததுண்ணா வந்ததுன்னா அவன் சொன்னாங்க கொடுக்காத ஹஸ்பண்டை அரெஸ்ட் பண்ணுவாங்களா மெயின் சார் அந்த நியூஸ் நானும் படித்தா அந்த வரியே இல்லை இவளே சொல்கிறா அந்த வரியில்லை நான் தான் படித்தேனே கொடுக்காத ஹஸ்பண்ட் அரெஸ்ட் பண்ணுவாங்களா மேனா அப்புறம் பார்த்தா இது சரியாக வராது இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் அதான் சிந்தனை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சார் நம்ம என்ன ஏழு அண்டங்கள் எப்படி இருக்கிறது இன்னும் இன்னும் இருபது வருடத்தில் எப்படி உலகம் மாற்ற போயிருக்கிறது நாகரீகத்தின் மாற்றம் என்ன பண்பாட்டின் மாற்றம் என்ன இதெல்லாம் எதுக்கு சார் குடும்பத்தை ஒழுங்காக நடத்துவோம் நம்ம குடும்பம் ஒழுங்காக இருந்தாலே அதுவே போதும் உலக கவலை அப்புறம் நான் என்ன பண்ணேன் சரி இது எப்படியே சரி வராது சொல்லுமா அண்ணா இல்லைங்க சட்டம்னு வந்தால் நான் சொன்னேன் சட்டம் வந்தால் கொடுத்தோன்னு இல்லை அதுக்கு இல்லைங்க சம்னன்னு கொடுத்தீங்கன்னா பிஎஃப்லாம் பிடிப்பீங்களா அப்படின்னா எனக்கு என்ன பயம்னா பட்டிமன்றம் பேசிட்டு லேட்டாக போனால் சாம்பார்லாம் சூடு வச்சு போடுறா அதுக்கெல்லாம் ஓவர் டைம் எதுவாகனு பயமாக இருந்தது அப்புறம் சொன்னேன் எல்லாம் உண்டு லீவுங்க எல்லாம் போனஸே உண்டு ஆனால் ஒன்று சம்பளம் வாங்கிட்டீங்கன்னா நீ ஸ்டாஃபு இல்லை இதுவரையும் நீ தான் நான் தர்மத்துக்கு சாப்பிட்ணுக்கிறேன் சம்பளம் கொடுத்த பிறகு சமையல் நல்லா இல்லைன்னா சசம் பண்ணுவேன் என்கொயரி வச்சு டிஸ்மிஸ் பண்ணி புது அப்பாயின்மெண்ட் போட்டுருவேன் பரவாயில்லையான்னு அதுக்கப்புறம் அதை பற்றி பேச்சே இல்லை ஒருவேளை அந்த சட்டம் வந்ததுனால அவள் கவலைப்பட மாட்டான் அதான் சார் すんなない。